ஆல்ரெடி அவங்க டிஎம்கேல வந்து கள ஆய்வு பண்ணிருக்கிறாங்க, 100 தொகுதிகளில் நீங்கள் வீக் அப்படின்னுட்டு. அந்த 100 தொகுதிங்கிறது 170 தொகுதியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸ் முக்து பாரத்னு எப்படி நம்ம வந்து நேஷ்னல் லெவலில் பண்ணோமோ அதே மாதிரி டிஎம்கே முக்து தமிழ்நாடு. விஜய் உதயமானதுனால இன்னைக்கு காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் பக்கமாக நகர்வதனால எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது, வெற்றி அடைந்து கொண்டே வருகிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். டெல்லியிலேருந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து ஹிந்து வாக்குகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள் அப்படின்ட்டு. அது வந்து டிஎம்கேனுடைய ஒரு லார்ஜ் சங்க் அப்படிங்கும்போது அதுலேருந்து உடஞ்சி பாதி வெளியில் போச்சு சொன்னால் டிஎம்கேனுடைய வெற்றி வாய்ப்புகள் பாதிக்கப்படும். கோட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, உடையாத கோட்டை, கொள்கை கூட்டணி, அது இதுன்னெலாம் இப்போ அதெல்லாம் உடஞ்சி சின்ன பின்னமாக ஆகிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அதிமுகவை ஆட்சி கொண்டு வரதுக்கான தேவை பிஜேபி ஏன் இருக்கு?
ஐயா, டிஎம்கேக்கு 25% இருக்குது, இவங்களுக்கு 23% இருக்குது. ஏன் வேண்டான்றீங்க? 23 இவங்களுக்கு வந்து கூட்டணியோடு சேர்ந்தா 18, 41%, 42%. அது இன்னும் ஒரு 5% 8% மாற்ற முடியாதா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு, அதை நோக்கி எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் நடத்தின போராட்டம் தான் இங்கே வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும். விஜய் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இங்கே வந்து டிஎம்கேக்கு எதிர்கட்சியாக நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தை அவர் அமைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரோ, அதுதான் இங்கே மீடியா இல்லை எதிர்கட்சி எல்லாமே அதை தான் பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், இப்போ சமீபத்தில் நம்ம பார்க்குறோம் டிஎம்கே மேலே தான் அட்டாக் ஜாஸ்தியாக போயிட்டுருக்குது. ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, டிஎம்கே பிளான்ட் பண்ணியிருக்கிறாங்க விஜய் அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கே நான் சொன்னேன், விஜய் வந்து டிஎம்கே பிளான்ட் பண்ணின மாதிரி நான் பார்க்கலன்னு முதல்ல சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. I am very happy about it. இப்போது பாஜகவை விமர்சிக்கிறதும் கொஞ்சம் கம்மியாகிட்டுருக்குன்னு பார்க்குறோம்.
ஆனால் அந்த இடத்துல முக்கியமான கொஷின் என்னென்னா, ஏடிஎம்கே பிஜேபியோட இடத்த வந்து டிவிகே பிடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல.
ஆனால் அதெல்லாம் வந்து கனவாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி பிறகு தான் அந்த இடத்த பிடிக்க முடியும். ஏன்னா ஏடிஎம்கே வந்து இன்னும் அவ்வளவு வீக்கான கட்சி கிடையாது.
வீக்கால கட்சி இல்லை சார்,
ஏடிஎம்கே வீக்காச்சுன்னா அது பாஜக நிரப்பிடும், விஜயால் நிரப்ப முடியுமாங்கிறது தெரியல.
இல்லை, அவருடைய பிளான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம வந்து ஏடிஎம்கேவோட பிளேஸை பிடிக்கிற மாதிரி தானே இருக்குது. இப்போ வந்து ஏடிஎம்கேவுக்கு முக்கியமான ரோல் என்னென்னா ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸ் தான். அந்த ரோலை வந்து விஜய் எடுக்கும்போது அது வந்து டிஎம்கேக்கும் அட்வான்டேஜாக இருக்குது. அது இல்லாமல் ஏடிஎம்கே வீக்கன் பண்ணதில்லை.
இல்லை, ஏடிஎம்கே சரி ஓகே, பட் எப்படி டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறீங்க? அதாவது வாக்குகள் பிரியும், வாக்குகள் பிரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அப்போ மும்முனை போட்டி நாலு முனை போட்டினா யாருக்கு? ஆமாம்
பட் ஆக்சுவலி யாருடைய வாக்குகளை இவர் பிரிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
சார், அவர் பண்ணுறது ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ். அப்போ ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் பண்ணுற பிஜேபியும் ஏடிஎம்கே ஓட்டை பிரிக்கிறதுக்கு அவருக்கு சான்ஸ் இல்லையா?
இல்லை, ஏடிஎம்கே பாஜக வாக்குகள்லாம் அவ்வளோ ஈஸியாக போக போகிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 3 ட்ரிப்பு அவர் வந்து மூக்குடைச்சிருக்கிறாரு ஏடிஎம்கேக்கு.
ஓகே சார், இப்போ வந்து விஜய் வந்து பேசுகிறாருல்ல சார், ஆன்டி டிஎம்கே ஸ்டாலின் அடித்து பேசுகிறாரு, உதயநிதி அடித்து பேசுகிறாரு, கஸ்டோடி எடுத்து பேசுகிறாருல்ல, இதுக்கான ஓட் பேங்க்ஸ்னு ஒன்று உருவாகும்ல, சின்னதாக ஒன்று உருவாகுதுன்னு, அது எங்கேருந்து உருவாகும்?
ஏடிஎம்கே தொண்டர்களுடைய வாக்குகள் அங்கே போகாது. அதாவது அவருக்கு எது போகும் அப்படின்னா, அன்டிசைடட் ஓட்டர்ஸ் 35% இருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு சில பகுதிகள் போகும்.
ஆமாம் சார்,
பட் மெஜாரிட்டி டிஎம்கேலேருந்து சிறுபான்மையினர் ஓட்டுகள் போகும், பெண்கள் ஓட்டுகள் போகும், புதிய வாக்காளர்களுடைய ஓட்டுகள் கொஞ்சம் போகும்.
அதான் சார், சிறுபான்மையினர் ஓட்டு வந்து டிஎம்கேக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸ் தான். அது வந்து சரி அங்கே போதும் கூட வச்சுக்கலாம். பெண்கள் ஓட்டு எல்லா கட்சிக்கும் தேவையானதானே, அதையும் விஜய் எடுக்கிறாருல்ல. அப்போ வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கும் அஃபெக்ஷன் ஒரு அஃபெக்ட் இல்லை
ஆமாம், அதை ஆமாம், to some extent பெண்கள் வந்து இப்போ ஏடிஎம்கேல இருக்கிற ஆதரவு பெண்கள், பாஜக ஆதரவு பெண்கள்லாம் ஓரளவுக்கு ஸ்மால் எக்ஸ்டெண்ட்டாக அங்கே போவாங்களே தவிர டிஎம்கே தான் இப்போ வந்து அவருடைய மெயின் ஃபோக்கஸ் டிஎம்கேயாக இருக்கிறதுனால டிஎம்கேனுடைய வாக்குகளே போகும். நீங்கள் எதிர்ப்பு வாக்குகள் பிரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நான் என்ன சொல்கிறேன், டிஎம்கேனுடைய வாக்குகள், ஆதரவு வாக்குகளே வந்து அவர் எடுத்துகிட்டு போகிறார் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
சார். ஆனால் நம்ம கூட்டணி கட்சிகளாக பார்த்தா இப்போ அதிமுகவும் இல்லை பாஜகவும் என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் நம்ம கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அதுக்கான ஸ்பேஸ் வந்து விஜய் நான் கொடுக்கவே இல்லை. நான் வந்து பிஜேபி கூட்டணிக்கு வரவே மாட்டேன், பிளவுவாத சக்திகளோட எங்களுக்கு வந்து கூட்டணி இருக்காது, அரசியல் எதிரி கூடயும் கொள்கை எதிரி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காருல்ல.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் விஜய் வந்து தனித்து போட்டியிடுறது தான் பெட்டர் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போது ஆஸ் ஆஃப் நோ நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, கிறிஸ்டியன்ஸுடைய வாக்குகள் 80% டைரெக்டாக அவருக்கு போகுது. இஸ்லாமியர்களுடைய வாக்குகளில் 40%க்கு மேலே டிஎம்கேலேருந்து பிரிஞ்சு அங்கே போகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து இவரை வந்து ஒரு சிறுபான்மை தலைவராகத்தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு அரசியல்வாதியாக அவங்க பார்க்கல.
ஸோ நம்ம சிறுபான்மையினர் ஓட்டோ இல்லை வந்து கிறிஸ்டின்ஸ் ஓட்டோ வந்து டிஎம்கே கூட்டணிக்கு போய் விஜய் கிட்ட போகிறதுனால தான் ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட பாலிடிக்ஸ் பேசுகிறாங்களோ?
அப்போது ஆனால் ஆனால் இல்லை இல்லை, அது எப்படியும் பாஜக கூட்டணி வரப்போகிறதில்ல.
அதான் சார், அதனால தான் இபிஎஸ் வந்து சாஃப்ட் இந்துத்துவ ஒரு ஃபோர்ஸாக நம்ம வளரலான்னு ட்ரை பண்ணுறாரோ.
இல்லை இல்லை, அந்த பாயிண்ட்டை நான் முடிச்சிடுறேன். அதாவது சிறுபான்மையினர் வாக்குகள் எப்படியும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வரப்போகிறது இல்லை. அது வந்து டிஎம்கேனுடைய ஒரு லார்ஜ் சங்க் அப்படிங்கும்போது அதுலேருந்து உடஞ்சி பாதி வெளியில் போச்சு சொன்னால் டிஎம்கேனுடைய வெற்றி வாய்ப்புகள் பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட 70 இடங்களில் அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் 234 70 அப்படின்னு சொன்னால் 1/3 நீங்கள் வச்சுக்கோங்க.
வட தமிழகம், கோஸ்டல் தமிழகம் மற்றும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் சில இடங்கள்ல தான் 70 இடங்களில் டிஎம்கேக்கு பாதிப்பு இருக்குது. ஆல்ரெடி அவங்க டிஎம்கேல வந்து கள ஆய்வு பண்ணிருக்கிறாங்க, 100 தொகுதிகளில் நீங்கள் வீக் அப்படின்னுட்டு. அந்த 100 தொகுதிங்கிறது 170 தொகுதியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விஜய் ஏன் வந்து இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஒன்ஸ் விஜய் வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால், சிறுபான்மையினர் வாக்குகள் அவருக்கு வர வேண்டிய டிஎம்கேனுடைய ஆதரவு வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள் அவருக்கு போகாமல் இருக்க சான்சஸ் இருக்குது.
ஆனால் இது எல்லாமே தெரிஞ்ச ஏடிஎம்கேயோ பிஜேபியோ விஜய் உள்ளே வரணுன்னே பேசிகிட்டு இருக்காங்களே, அது ஏன்னு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குல்ல.
அது வந்து அதாவது இல்லை, அது ஒரு ஒன் ஆஃப் the strategies.
அந்த அளவுக்கு வீக்காக இருக்குன்னு அவங்களே ஃபீல் பண்ணுறாங்களோ?
அதாவது பல ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அவரை கூட்டிகிட்டு வர்றது நல்லது, நாம் தமிழர் சீமானை கூட்டிகிட்டு வர்றது நல்லதுன்னு அவங்க பார்க்குறாங்க.
இல்லை சார், இப்போ ஒரு கட்சி இருக்காங்கன்னா அவங்க வந்து எங்க கூட வாங்க வாங்க வாங்கன்னு அவங்கள வராதவங்கள கூப்பிடுறது வந்து அவங்க வீக்காக இருக்காங்க தானே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.
ஆனால் இப்போது எனக்கு தெரிஞ்ச மாதிரி மூணாவது முறை வந்து அவர் அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன மூக்கு உடைச்சதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணிட்டார், எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் ஆரம்பித்தார். பார்த்தீங்களா? சுற்றுப்பயணம் ஆரம்பித்த நோக்கமே சிறுபான்மையினரை விட்டுருவோம், பாஜகவை கெட்டியாக பிடிச்சிக்குவோம், 88% இந்துக்களுடைய வாக்குகள் இருக்குது, அதை நம்ம வந்து ஒருங்கிணைக்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்.
ஆனால் அந்த பிரச்சனை அறநிலைத்துறை பிரச்சனை பேசின உடனே அவர் அடுத்த நாள் என்ன மறுப்பு தெரிஞ்சு வச்சாங்கன்னா அந்த அந்த நோக்கத்தில் நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவரே பதில் சொன்னார்ல இபிஎஸ்.
எதோடது?
இப்போ அறநிலைத்துறையில் வந்து அறநிலைத்துறை அமௌண்ட்டை எடுத்து காலேஜ் கட்டுறாங்க அப்படின்றது.
இல்லை இல்லை, அதாவதுங்க அவர் சொன்னது வந்து இது கோவில் பணத்தை எடுத்து நீங்கள் கல்லூரிகள்
இல்லை சார், நான் இப்போ அந்த பிரச்சனைக்குள்ள அதுலேருந்து ஒரு அரசியல் வந்து ஒரு ஆதாயம் இருக்குல்ல, அதை வந்து
அது இல்லை சார், அவர் என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாருன்னா, டிஎம்கே காரங்க அதை இவருக்கு எகன்ஸாக எப்படி மாற்றினாங்க அப்படின்னா, கல்வியே தேவையில்லை அப்படின்ட்டாரு, கல்லூரிகள் கட்டக்கூடாதுன்னு இவர் சொல்கிறாரு, கல்லூரிகள் கட்டுவதற்கு எதிர்ப்புன்னு சொல்லிட்டு அரசு கல்லூரி மாணவர்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துச்சு டிஎம்கே.
அதான் சார் இப்போ அவர் ஒரு
அதுக்காக அவர் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாரு. நாங்கள் தான் வந்து 11 மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் அதை பண்ணோம் இதை பண்ணோம், எம்ஜிஆர் தான் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்தார். நீங்கள்
இல்லை சார், அந்த இடத்துல ஒரு முக்கியமான வேர்டு என்ன சொன்னார்னா, சார் இப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா வந்து திமுக அரசு வந்து ஒரு கையாளாகத்தனமாக அறநிலைத்துறை அமௌண்ட் எடுத்து காலேஜ் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வைக்கிறாரு.
ஆமாம்
அப்போது இதே மாதிரி இப்போ எம்ஜிஆர் கட்டும் போதோ இல்லை ஜெயலலிதா கட்டும் போதோ இல்லை கலைஞர் கட்டும் போதோ இதே விமர்சனத்தை வந்து திராவிட கட்சிகள் வைக்கவே இல்லைல்ல.
கரெக்டு. அந்த காலத்தில் இது அவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கல.
அதனால தான் இங்கே வந்து அரசியலில் வந்து இங்கே மாற்றம் ஏற்படுதோ, இந்துத்துவ சாஃப்ட் இந்துத்துவ நோக்கி அதிமுக பயணிச்சிட்டு இருக்கோ அப்படின்ற கேள்வி இருக்குது.
பாரதிய ஆமாம் கண்டிப்பாக ஒய் நாட்ன்ற நான் அவருக்கு வந்து நிராசை தான்.
ஆனால் அவருக்கு வந்து அது பிடிக்கவே இல்லைல்ல.
எது
அதிமுக இபிஎஸ்க்கு அந்த முகம் அவருக்கு பிடிக்கலல்ல.
எது பிடிக்கல இபிஎஸ்க்கு?
சாஃப்ட் இந்துத்துவா அப்படின்ற முகம் அவருக்கு பிடிக்கல.
எது பிடிக்கல?
இப்போ சாஃப்ட் இந்துத்துவா, நான் வந்து சாஃப்ட் இந்துத்துவா அரசியல்ன்ற நம்ம ஒரு போர்வையை வந்து அவர் கொடுக்குறோன்னு வச்சுக்கலாம், அது வந்து அவர் விருப்பப்பட்டு ஏற்றுக்கிற மாதிரி தெரியலையே.
அவர் விருப்பப்பட்டு ஏற்றுக்கிறதுக்கு தேவையே இல்லை.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் மீட்டில் சார் இல்லை,
அவர் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து ஓப்பனாக ஷர்ட்டில் எழுதிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
அதான் சார் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ வேலுமணி போய் ஒரு ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் இருக்கிற மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு, அது வந்து தனிப்பட்ட விருப்பமான.
அப்புறம் என்னத்துக்கு தளவாய் சுந்தரத்தை திருப்பியும் உள்ளே சேர்த்துக்கிட்டாரு?
அதான் சார் அவர் நீக்கிறதுக்கு ஒரு அப்போ அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் கூட இருக்குல்ல.
அதெல்லாம் அப்போ சார், அதெல்லாம் அப்போது அந்த ப்ராப்ளம் இருந்தது. இப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறாரு. ஏன் விபூதி அழிச்சிட்டு கூட தான் போனார் அவர், இல்லையா? ஏன் திருமாவளவன் மட்டும் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அவரையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாமே. ஆனால் மாறிக்கிட்டு வருது. டெல்லியிலேருந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து ஹிந்து வாக்குகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள் அப்படின்ட்டு. என்ன அதுக்கு நரேந்திர மோடிங்க வராரு?
ஆனால் இப்போ வந்து இல்லை சார், இப்போ இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நம்ம வந்து டெல்லியிலேருந்து இன்ஃபர்மேஷன் வருது நீங்கள் சொல்கிறீங்களே, அவர் டெல்லியிலேருந்து அமித்ஷா வந்து என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு.
நரேந்திர மோடி எதுக்கு வராரு?
நான் இங்கே வந்து கூட்டணி ஆட்சியில் தனி தான் ஆட்சின்னு அவர் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு தானே இருக்காரு.
திருப்பி நீங்கள் அங்கேயே போயிட்டீங்க. கூட்டணி ஆட்சிங்கிறது
சார் இது வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து ஒன் டைம் பேசலாம். ஆனால் இது மறுபடியும் மறுபடியும் அமித்ஷா வந்து பேசிகிட்டே இருக்காரு.
நானும் கேட்குறேன், மறுபடியும் மறுபடியும் பேசுனா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு இருக்குன்னு ஒரு நாடகம் போடுறாங்க.
இதே இதே மாதிரி
அது நாடகம் போடுறாங்க.
நம்ம திமுக கூட்டணி நடந்தால் அது வந்து நாடகம் நம்ம விட்டுருமா? பொது வெளியில் ஒரு கட்சிகள் வந்து இந்த மாதிரி கருத்து வேறுபடும்.
கண்டிப்பாக இங்கே பாருங்க, அமித்ஷா காரணம் இல்லாமல் பேச போகிறது இல்லை.
அதான் என்ன காரணம், அவர் ஏன் அதை வந்து வலியுறுத்தி பேசுகிறாரு?
2000 நான் சொல்கிறேன் 2022 அண்ணாமலை சொல்லிட்டாரு. அப்போது ஏதாவது உளவுத்துறை தகவல் வந்திருந்ததுன்னா அந்த தகவல் இன்றைக்கி வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் உள்துறை அமைச்சராக இருக்கிறவருக்கு எவ்வளவு தகவல் சேகரிப்பு மையங்கள் இருக்கும்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமாம் சார்,
அப்போது அவங்களுக்கும் தெரியும், இந்த தேர்தலில் விஜய் உதயமானதுனால இன்னைக்கு காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் பக்கமாக நகர்வதனால, டிஎம்கே தனித்து விடப்படுவதனால, டிஎம்கே தனித்து போட்டியிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவதனால 4 முனை போட்டி, 3 பெரிய முனை போட்டி இருக்கும்.
நீங்கள் இப்போவும் நம்பிட்டு இருக்கீங்க சார், நீங்கள் இப்போவும் நம்பிட்டு இருக்கீங்களா திமுக வந்து கூட்டணி கட்சி இல்லாமல் தேர்தல் நிற்க போகிறாங்க, தனித்து விட போகிறாங்கன்னு?
நிற்கலாம், அந்த கண்டிஷனுக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க, இந்த கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான்.
2026ல் டிஎம்கே கூட இருக்க மாட்டாங்க.
விடுதலை சிறுத்தைகளும் அதே தான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான பிரைட் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது 118ங்கிற அந்த மேஜிக் ஃபிகர் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
டிஎம்கேக்கு வராது, விஜய் கட்சிக்கு வராது, ஏடிஎம்கேக்கு வரும். ஏடிஎம்கேக்கு எவ்வளோ வரும்? 110 நிற்பாங்களா? 118க்கு மேலே போயிடுவாங்களா? 160 ஜெயிப்பாங்களாங்கிறது தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு? ஆட்சியில் பங்கு பெறுவீர்களா? ஆம் அப்படிங்கிறார். அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தை தான் அவர் சொல்லிருக்கிறாரே தவிர,
அதான் சார், அந்த மீட்டுக்கு அடுத்து வந்து கேபி முனுசாமி பேசும்போது என்ன சொன்னார், இங்கே வந்து தனித்த ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறாரு.
கேபி முனுசாமி அன்றைக்கே சொன்னாரே, அவங்க எங்கள் பங்காளி, இது திராவிட கட்சிகள் தான் ஆளும் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம், அது வந்து அதுதானே இங்கே வந்து.
அதெல்லாம் மாறிக்கிட்டு வரும், அதெல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். அவங்களே இன்றைக்கி வந்து இந்து வாக்குகள் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. என்ன தான் வந்து முருக பக்தர்கள் மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து அண்ணாதுரையும் ராமசாமி நாயக்கரையும் இழிவுபடுத்தி விட்டார்கள்லாம் பேசினது. இழிவெல்லாம் யாரும் ஒன்றும் படுத்தலைப்பா. நீங்கள் என்ன இல்லைங்க, இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆனால் அவங்க வந்து அவமதிச்சு தான் நினச்சி தானே அறிக்கை விட்டாங்க.
நீங்கள் என்ன பண்ணினீங்களோ, இந்த அண்ணாதுரையும் இந்த ராமசாமி நாயக்கரும் என்ன செய்தார்களோ அதை பிக்சரைஸ் பண்ணி காமிச்சாங்க. விநாயகர் சிலையை உடைத்தது சரி, உண்மைதானே?
அதான் சார் இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை வந்து அவங்க அவமதிச்சு தான் இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க தான் நினைச்சாங்க. அதிமுக தானே வந்து என்னோட தலைவர்களை வந்து அவமதிச்சுட்டா நினச்சிட்டாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேன். இவங்க வந்து ஓவர், அதில்
இவ்வளோ முரண்களை வச்சுட்டு கூட்டணி எப்படி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க?
பாஜகவோட கையே கிடையாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் இப்படி குதிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது?
திகவுக்கும் திமுகவுக்கும் எப்படி எந்த உறவும் இல்லாத சொல்கிற மாதிரி இருக்குது சார்.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன, கரெக்ட் சார், சின்ன சின்ன முட்டு மோதல்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க இந்த சுற்றுப்பயணத்தில் என்ன ஆகிட்டுருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். கம்ப்ளீட்டாக இதுக்கு முன்னாலாம் அப்படி இருக்கலை. இன்றைக்கி கூட ஒரு பேப்பரில் வந்திருக்குது அதை பற்றி. டெல்லி தலைமை தான் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு சொல்லி அவங்க வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதை தான் பண்ணி ஆகணும். நான் முதல்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தனியாக ஒரு பத்திரிகை பேட்டியாளர், இங்கே ஒரு பத்திரிகை பேட்டி, நீங்கள் தனியாக ஒரு அறிக்கை விடுறது அப்படிலாம் பண்ணக்கூடாது, ஜாயிண்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது கெயின் ஆகிக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது, வெற்றி அடைந்து கொண்டே வருகிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மீன் டைம் ஆப்போசிஷனில், அதாவது ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கிற இந்த கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எஃகு கோட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, உடையாத கோட்டை, கொள்கை கூட்டணி, அது இதுன்னெலாம் இப்போ அதெல்லாம் உடஞ்சி சின்ன பின்னமாக ஆகிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கள நிலவரம் எப்படி மாறுறதுங்கிறது இன்னும் 3 மாதத்துக்கு அப்புறமா தெரியும்.
அதான் சார், இப்போ இபிஎஸோட பொசிஷன் வந்து ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால கூட இருந்த டிடிவியும் ஓபிஎஸ்சியும் கழட்டி விட்டாங்களோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது.
இருக்கிறவங்க கட்டி விட்டாலும் what is a problem? அவங்களால
டிடிவியாலையும் ஓபிஎஸ்ஆலையும் பிஜேபிக்கும்
இல்லை டிடிவி ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு நான் பாடுபடுவேன் வெற்றிக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓபிஎஸ் என்ன சொன்னார்?
ஓபிஎஸ் வந்து நிபந்தனை இல்லாமல் நான் சேர்ந்து கொள்கிறேன் அப்படிங்கிறாரு.
சொல்லிட்டாங்க சார். இப்போ முக்கியமான கொஷின், இபிஎஸ் ரெண்டு பேரையும் சேர்த்துக்குன்னு சொன்னாரா?
இபிஎஸ்
எங்கேயாவது ரெண்டு பேரையும் நாங்கள் கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னு பேசியிருக்காரா?
இல்லை, அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க, அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க.
கூட்டணி தமிழ்நாட்டில் யார் சார் தலைமை?
அது கரெக்டு தான்.
இல்லை சார், கூட்டணியில் தமிழ்நாட்டில் யார் தலைமை? இபிஎஸ் அவர் தானே சொல்லணும்.
இபிஎஸ் தான், இபிஎஸ் தான்.
ஆனால் அவர் சொல்ல மாட்டிருக்காரே.
அவர் அது இப்போ இம்மீடியட்லி சொல்லலைன்னாலும் கூட மேபி ஒரு டைம் இருக்குது இல்லையா அதுக்கெல்லாம்.
ஆனால் அவருக்கு அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல சார், அதை வந்து இபிஎஸ் நோக்கி எப்படி வரும்?
இபிஎஸ்க்கு அந்த புரிதல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி சார் காலங்காலமாக இனிமேல் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது சொன்ன நீங்கள் தானே.
ஆமாம், அவர் தான் சொன்னார்.
அப்புறம் பாஜகவுடன் என்றைக்குமே கூட்டணி கிடையாது. டி சிவகுமார் ஜெயக்குமார் கை தட்டுறாரு, ஹாப்பி, வெரி ஹாப்பி.
இதே விமர்சனம் வந்து பிஜேபி மேலே வரும் சார்.
இன்னைக்கு என்னடா அப்படின்னா, அது பழைய குருடி கதவை தொரடி கதை தான்.
இதே விமர்சனம் பிஜேபி மேலே வரும் சார்.
ஓகே, ஏன் என்ன காரணம்? விஜய் கழட்டி விட்டார். மூணாவது முறை விஜய் வந்து முகத்தில் அரைஞ்சு எனக்கு வேண்டாம் அப்படின்னுட்டாரு. இதை விட ஒரு
அவ்வளோ வீக்காக இருக்கிற அதிமுகவை நீங்கள் எதுக்கு இப்போ பிஜேபி வந்து இல்லை நீங்கள் சொன்னீங்களா சார் விஜய் அடிச்சிருக்காருன்னு சொல்கிறீங்க.
அவ்வளவு வீக்காக இருக்கிற அதிமுக, அவ்வளோ வீக் அல்ல, அவ்வளோ வீக்காக இருக்கிற அதிமுக நீங்கள் சேர்க்காதீங்க.
இல்லை சார்,
அதிமுகவுக்கு இன்னைக்கு 23% வாக்குகள் இருக்குங்க. அவங்க டிஎம்கே ஐயா
இல்லை சார், இப்போ அதிமுகவை ஆட்சி கொண்டு வரதுக்கான தேவை பிஜேபி ஏன் இருக்குது?
டிஎம்கேக்கு 25% இருக்குது, இவங்களுக்கு 23% இருக்குது. ஏன் வேண்டான்றீங்க? 23 இவங்களுக்கு வந்து கூட்டணியோடு சேர்ந்தா 18, 41%, 42%. அது இன்னும் ஒரு 5% 8% மாற்ற முடியாதா?
அதை நீங்கள் தனியாக எடுத்து நீங்கள் ஆட்சி அமைக்கிறாங்களா பிஜேபி?
எப்படி மாற்ற பண்ண முடியும்? அதெல்லாம் இப்போ கிடையாது. அதெல்லாம் அவங்களுடைய 2000
அதை தான் விஜய் ட்ரை பண்ணுறாரு. நான் எதுக்கு ஏடிஎம்கே ஹெல்ப் பண்ணி ஏடிஎம்கே இபிஎஸ் முதலமைச்சர் ஆகணும், நான் தனியாக ஆகிறேன் அப்படின்னு பேசுகிறாரு.
பாருங்க, ஒருத்தருடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்குது, இது தவறு சரி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அதான் சார், இதை பேசிட்டு இருந்த அண்ணாமலையை நம்ம வெளியேற்றிட்டோம் பிஜேபியில்.
அதாங்க, இல்லை அதை பேசுனதுனால வெளியேற்றலைங்க, இங்கே கூட்டணி வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அது
அவர் தனியாக கட்சியை வளர்த்த ட்ரை பண்ணார்.
தலைமை மாற்றம் ஏற்பட்டது உண்மைதான்.
இல்லை சார், அவர் வந்து தனியாக பிஜேபி ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாரு. அதுக்கான சப்போர்ட் வந்து மேலிடத்துலேருந்து கிடைக்கலையோ அவருக்கு.
ஐயா, இது வந்து அண்ணாமலை நீங்கள் வந்து அவ்வளோ இதுவாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க.
நான் அண்ணாமலையோட ஒர்க்,
அண்ணாமலைக்கு தெரியும், தனியாக நான் நின்று 11.24% தான் வாங்க முடிஞ்சுது. சட்டசபை தேர்தலில் அப்பப்பான்னு முக்கி மோதினாலும் 20%க்கு மேலே வராது. அதை வச்சுக்கிட்டு 2 எம்எல்ஏக்கள் வேணால் வரலாமே தவிர ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிற புரிதல் இல்லாத அளவுக்கு அண்ணாமலை முட்டாள் கிடையாது.
ஆனால் அவருக்கு வந்து என்ன தெரியும், நம்ம 2031 எலெக்ஷனில் நம்ம எலெக்ஷன் தான் அவர் அப்படின்னு பிளான் பண்ணி தானே பண்ணிட்டு இருந்தார்.
எப்படி?
ஃபியூச்சர் எலெக்ஷன்ஸ் நமக்கு தான், நம்ம தான் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு பேசிட்டு இருந்தார்.
ஆமாம், 2036 நாங்கள் ஆளுங்கட்சியாக மாறுவோம்ட்டு அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அதுக்கான ஸ்டெப்பு ஒரு பேக்கை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களோ?
நடக்காதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, இப்போ இருக்கிற கூட்டணி வச்சு பார்த்தா நீங்கள் வந்து அதிமுக சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நைனார் என்ன பேசினாரு? 2026 for ADMK, 2029 for பிஜேபின்னு பேசுகிறாரு.
இன்றைக்கி பாஜகவுக்கோ ஏடிஎம்கேக்கோ ஆட்சியை பிடிக்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாது. டிஎம்கேயை கழட்டி விடணும், வீட்டுக்கு அனுப்பணும். அடுத்த 30-40 வருஷத்துக்கு டிஎம்கே வெற்றி பெறவே கூடாது. எப்படி காங்கிரஸ் பண்ணோமோ, காங்கிரஸ் முக்து பாரத்னு எப்படி நம்ம வந்து நேஷ்னல் லெவலில் பண்ணோமோ, அதே மாதிரி டிஎம்கே முக்து தமிழ்நாடு அப்படிங்கிறது ட்ரெண்ட் ஆகணும். அது இன்னும் 30-40 வருஷம் டிஎம்கே மாதிரியான ஒரு தீய சக்தி, ஜெயலலிதா சொன்ன தீய சக்தி தமிழ்நாட்டில் தலையே எடுக்க விடக்கூடாமல் அடிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய பிளானு. அதுக்காக தான் விஜய் வரட்டும், சீமான் வரட்டும், எல்லாரும் வந்து சேரட்டும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதிலலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு மாதிரியான இமேஜினேஷன், நம்ம கட்சி தலைவராக இருந்தாலும் நம்ம இப்போ எப்படி இப்படி எடுத்துகிட்டு போகணும், அப்படி எடுத்துகிட்டு போகணும், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
அதனால தான் முக்கியமான விஷயம் எங்கே வருதுன்னா, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் விஷயத்தில் அண்ணாமலை எந்த அளவுக்கு போராடினாரு அப்படின்னு சொல்றது எல்லாமே தெரியும். இந்த மாதிரி இப்போ கஸ்டடி எடுத்து வந்திருக்கு, அதை வந்து பேசு பொருளாக பிஜேபி மாத்தலையோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குல்ல பிஜேபியோட தலைமை மேலே.
யார்? நயினார் நாகேந்திரன். இல்லை, நயினார் நாகேந்திரன் முதல்லயே ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, நான் வந்து தென்றல், அவர் புயல் அப்படின்னாரு.
ஆனால் பேசு பொருளாக மாற்றலையே. இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே தான் பேசு பொருளாக இருக்குது. பிஜேபி வந்து ஒரு செகண்ட் ஃபீல்டில் தானே மாறிட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, அது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பின்னால். அதாவது
நம்ம இறங்கி பொறுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கலாமா?
இது ஸ்ட்ராட்டஜி தான் சார். என்ன சார் நீங்கள் பேசுகிறீங்க? நாங்கள் வந்து செகண்ட் ஃபிடல், நாங்கள் வந்து சின்ன கட்சி. அதாவது இவங்க பாஜக அவங்க நினைக்கிறாங்க சின்ன கட்சி, அவங்க பெரிய கட்சி. சார், எடப்பாடி பழனிசாமி 9 மாதத்துக்கு முன்னாலேயே பிரச்சாரத்தை ஆரம்பித்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்? 2021 ஜனவரி மாதம், டிசம்பர் மாதம் தான் அவர் ஆரம்பித்தார். 2020 டிசம்பர் 4 மாதம் 5 மாதம் இருக்கும்போது தான் ஆரம்பித்தார்.
வெற்றி நடைபோடும் தமிழகம்.
இப்போது 9 மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? மேலிடத்தில் இருந்து வரும் உந்துதல் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனாலும் இவங்க கொஞ்சம் பின்னால் இருக்கிறாங்க, செகண்ட் ஃபிடில் பண்ணுவோம் நாங்கள். அவங்க அதான் இது மாதிரி தான், அந்த பேட்ஸ்மேன் மாதிரி தான், ஒருத்தரை இறங்கி அடிச்சுட்டு இருப்பான், இவன் ஒருத்தன் ஸ்லோவாக பண்ணிட்டு இருப்பான், அது மாதிரி தான்.
இதுக்கு முன்னாடி பிஜேபி வந்து ஒரு ஃப்ரண்ட் ஃபுட்டில் போயிட்டு அட்டாக்கிங் மோட்ல இருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி.
இப்போ வந்து
இப்போ ரோல் ரிவர்சல் ஆகிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
இது வந்து பிஜேபி தொண்டர்களை வந்து சோர்வடைய செய்யாதா?
காரணம் வந்து இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் சோர்வடைகிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த புரிதல் இல்லாதவர்களுக்கு சோர்வு வரத்தான் செய்யும்.
ஆனால் அவங்க அந்த மாதிரி தொண்டர்கள் வந்து பிஜேபியில் இருக்காங்களோ?
இதையே நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றுறேன். அப்படி இல்லை, இந்த புரிதல் அவங்களுக்கு வந்துச்சு சொன்னால் இது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், பார்ட் ஆஃப் the strategy தான். ஏன்னா அவங்க மெயின் கட்சி, அவங்க வந்து இறங்கி விளையாடினா தான் வந்து பிடிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த பெருமை, அந்த கௌரவத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறதுங்கிறத மக்கள் நினைக்கணும், பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போது இந்த ப்ராப்ளம் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகிடும்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.